அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. சல்லு அன் நபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வ சல்லிம் அலைஹி. நம்ம எல்லா முஸ்லிமாவும் முஃமினாவும் படைத்தானே அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் ரசூலே கரீம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தாக படைத்தானே அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஷேகு சதகத்துல்லா அப்பா அவர்கள் காயில் பட்டினத்தில் ஹிஜ்ரி ஆயிரத்தி நாற்பத்தி இரண்டில் பிறந்தார்கள். அவர்கள் மக்காவுக்கு சென்றார்கள். மக்காவில் ஹரம் ஹரம் என்ற இடத்தில் மாணவராக உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். ஷேகு இஸ்லாம் என்பவர் பாடம் எடுத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த பாடத்தில் அந்த கிதாபில் ஒரு பிழை எழுத்து வந்துவிட்டது. அவர்கள் நம்மளுக்கு தெரியும், அரபிக் என்றால் ஜேர் ஜபர் மாறினாவே அதுக்கு அர்த்தம் மாறும் என்று. அவர்கள் மிகவும் யோசித்து பார்த்தார்கள், அதுக்கு விடை கிடைக்கவில்லை. அதை பாங் சொன்னது, எல்லாரும் தொழுவதற்காக கிளம்புனார்கள். அவர் சதகத்துல்லா அப்பா மட்டும் வந்து அந்த கிதாப் எடுத்து அதுக்கு சரியான விடையை மாற்றிவிட்டு தொழுவ போய்விட்டார்கள். தொழுவ போய்விட்டு வந்து பார்க்கிறார்கள். மறுபடியும் அந்த ஷேகுல் இஸ்லாம் என்பவர் அந்த கிதாப் எடுத்து பார்க்கிறார்கள், விடை சரியாக இருந்தது. அப்ப அவர் கே கேட்கிறார்கள், இதை யார் சரியாக மாற்றினார் என்று கேட்டார்கள். அதுக்கு சதகத்துல்லா அப்பா நாதான் என்று உடம்ப சாத்தி சொன்னார்கள். அப்ப அவர்களுக்கு ரொம்ப பிடித்து விட்டது சதகத்துல்லா அப்பாவை. அவர்களை கூப்பிட்டு விசாரிக்கிறார்கள், நீங்க எந்த நாட்டை சான்றவர், உங்க பேர் என்ன என்று கேட்டார்கள். அவர் சொன்னார்கள், நான் இந்தியாவை சான்றவன், என் பேர் சதகான் என்று சொன்னார்கள். அதுக்கு அந்த ஷேகுல் இஸ்லாம் என்பவர் சொன்னார்கள், உங்களுக்கு பேருக்கு தோதாதான் நீங்க இருக்கிறீர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு சதகத்துல்லா என்று பெயர் வைத்தார்கள். அவர் சொன்னார்கள், நீங்கள் ஷாஃபி மதத்துக்கு இமாமா போங்கன் என்று அனுப்பி வைத்தார்கள். ஒரு இடத்தில் அவர் அரபி குர்ஆன் ஓதி கொண்டிருந்தார்கள். அப்ப குர்ஆன் ஆயத்தை தப்பா ஓதி விட்டார்கள். சதகத்துல்லா அப்பா சொல்லுகிறார்கள், நீங்க தப்பா ஓதுகிறீர்கள் என்று சொல்லி அதை எடுத்து கொடுத்தார்கள். மறுபடியும் அந்த அரபி ஓதுகிறார்கள், மறுபடியும் தப்பா தான் ஓதுகிறார்கள். சதகத்துல்லா அப்பா மறுபடியும் எடுத்து கொடுக்கிறார்கள், மறுபடியும் ஓதுகிறார்கள், மறுபடியும் தப்பா தான் ஓதுகிறார்கள். சதகத்துல்லா அப்பா எடுத்து கொடுக்க போகும்போது அந்த அரபி கேட்கிறார்கள், நான் கரெக்டாக தான் ஓதுகிறேன், நீங்க தான் தப்பா சொல்லுகிறேன் என்று சொன்னனும் சதகத்துல்லா அப்பா கோபம் படவில்லை, அவர்களை திட்டமும் இல்லை. உஸ்மா உஸ்மான் அலி அல்லா தாலானுக்கு அவர் காலத்தில் உள்ள குர்ஆன் எடுத்து பார்ப்போம்னு அங்கே கூட்டிட்டு போய் அந்த குர்ஆனை எடுத்து பார்க்கிறார்கள். சதகத்துல்லா அப்பா சொன்னதுதான் கரெக்டாக இருந்தது. நண்பர்களே, மக்காவில் ஒரு இடத்தில் ஒரு வழியாக நடந்து வந்து கொண்டிருந்தார்கள் சதகத்துல்லா அப்பா. அங்க வந்து மழை பெய்கிறது, மழை பெய்கிறது. நம்ம இந்தியாவில் பார்த்தா எப்பொழுது எப்பொழுதும் மழை பெய்யும். ஆனா மக்காவில் வருஷத்துக்கு ஒரு தடவை, மாசத்துக்கு ஒரு தடவை தான் மழை பெய்யும். அப்ப சதகத்துல்லா அப்பா வந்து வந்து கேட்கிறாங்க, மழை பெய்யுது, நம்ம எல்லாம் மழை பெஞ்சா ஓரமா போய் நின்றுக்கிறோம். அதே மாதிரி சதகத்துல்லா அப்பா ஓரமா போய் நிற்கிறார்கள். அரபியா அரபிக்காரர்கள் எல்லாரும் வந்து மழையில் நனைஞ்சி கூத்து கூத்தடிச்சு கொண்டிருக்கிறார்கள். அப்ப அவர் அரபி கேட்கிறார்கள் சதகத்துல்லா அப்பாவை பத்தி, அல்லாஹ்வின் ரஹ்மத்தில் நனைய உங்களுக்கு ஆசை இல்லையா என்று கேட்டார்கள். சதகத்துல்லா அப்பா சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் ரஹ்மத்தில் நனைய எனக்கு தகுதியே இல்லை என்று சொன்னார்கள். அதுக்கு அந்த அரபி சொன்னார்கள், நீங்கள் கடற்கரை ஓரமாக இருந்து கொண்டு மீனை சாப்பிட்றனால இந்த அறிவாக பேசி பேசுகிறீர்களா என்று கேட்டார்கள். அதுக்கு சதகத்துல்லா அப்பா சொல்லுகிறார்கள், நாங்க கடற்கரை ஓரமாக தான் இருக்கிறோம், மீனை தான் சாப்பிட்றோம், ஆனா மீனுள்ள மண்டையை எடுத்து போட்டுருவோம், வாழையும் எடுத்து போட்டுருவோம் என்று சொன்னார்கள். அது அந்த அரபி மிகவும் கோபப்பட்டு கிளம்பிவிட்டார்கள். ஒரு வழியா வந்து கொண்டிருக்க வந்து கொண்டிருக்கிறார்கள். அரபி அரபியார் வந்து ஹூக்கா புகையை பிடித்து கொண்டிருந்தார்கள். சதகத்துல்லா சொல்லுகிறார்கள், இந்த இடத்தில் நீங்கள் அந்த புகையை பிடிக்கக்கூடாது என்று சொன்னார்கள். சதகத்துல்லா அப்பா சொன்னானே அந்த அரபியார் மறுபடியும் திமிராக அந்த புகையை பிடிக்கிறார்கள். சதகத்துல்லா அப்பா மூணு தடவை சொல்லி பார்த்தார்கள், மூணு தடவும் குடித்தார்கள். சதகத்துல்லா அப்பா மிகவும் கோபப்பட்டு அவர்களை அறிந்து விட்டார்கள். அதுக்கு அந்த அரபியாரும் அடிக்க வருகிறார்கள். எங்கே இருந்த வந்த கை அவர்களை அடித்து நீங்க பண்றது தப்பு என்று சொன்னது. அது சதகத்துல்லா அப்பா யாரு என்று தெரிந்து கொண்டு சதகத்துல்லா அப்பாவை சதகத்துல்லா சதகத்துல்லா அப்பாட்ட மன்னிப்பு கேட்டார்கள் அந்த நண்பர்களே. எதை கேட்டோமோ அது போல வாழ்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.